ஸோ இந்திய பங்கு சந்தையில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள். ஸோ இன்னைக்கு வரைக்குமே ஒரு நெட் செல்லர்ஸாக தான் இருக்காங்க. அதாவது பங்குகளை விற்றுட்டு வெளியேறிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நெட் பையர்ஸாக ஆகிறதுக்கான ஒரு முனைப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டாக் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுடைய, அதாவது இந்தியன் ஷேர்ஸை வாங்கணும் அப்படின்னா ஒன்று இந்தியாவில் இந்தியன் ஷேர்ஸ் வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கணும், அதே மாதிரி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அதிகமாக இருக்கணும், இந்த மாதிரியான பல காரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ அமெரிக்கன் ஃபெடரல் பேங்க் பார்க்குறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு ரேட் கட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அமெரிக்காவில் வட்டி விகிதம் தொடர்ந்து ரெண்டு முறை குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அது ரிலேட்டிவாக பார்க்குறோம் அப்படின்னா இந்தியாவில் வட்டி விகிதம் ரிலேட்டிவ்லி அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எங்கே அவங்களுக்கு வட்டி அதிகமாக கிடைக்குதோ அங்கே தான் கொண்டு வந்து அவங்களுடைய முதலீடுகளை போடுவாங்க. அதனால் எப்பப்பெல்லாம் ஃபெடரல் பேங்க்ல அந்த வட்டி விகிதத்துடைய குறைப்பு அப்படிங்கிறது நடக்குதோ அப்போல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுக்கு வருவாங்க. ஸோ இன்ஃப்ளோஸ் வரும் அப்படின்னா ஜென்ரலாக எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி தொடர்ந்து நடந்தது ரெண்டு ரேட் கட்லேயுமே வந்துட்டு ஒரு பெரிய அளவில் எஃப்ஐஐ இன்ஃப்ளோஸ் வந்துட்டு இந்தியாவில் நம்மளால பார்க்க முடியல. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த செகண்டரி மார்க்கெட்டில் ஷேர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு வித்துட்டு வெளியேறியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்குறோம்னா இன்னொரு பக்கம் இந்த ஐபிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரைமரி மார்க்கெட் வழியாக உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதோடைய வேல்யூ பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி அளவுக்கு பிரைமரி மார்க்கெட் மூலியமா உள்ள வந்திருக்காங்க. ஸோ இந்த எஃப்ஐஐஸ் நெட் செல்லர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கான முக்கியமான காரணமாக இப்போ இந்த ஐபிஓ பஸ் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐபிஓவில் பல பெரிய கம்பெனிஸ் இப்போ ரீசெண்டாக ஐபிஓக்கு வந்திருந்தாங்க. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா லென்ஸ்கார்ட், ஓர்க்லா, டாடா கேபிட்டல் மற்றும் இப்போ சமீபத்தில் இந்த பைன் லேப்ஸ் போன்ற இந்த பெரிய பெரிய முக்கியமான நிறுவனங்கள் எல்லாமே வந்து பிரைமரி மார்க்கெட்டில் ஐபிஓ இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் எஃப்ஐஐஸ் இந்தியாவில் இன்னை வரையிலுமே நெட் செல்லர்ஸாக இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கான காரணங்கள் பேசிக்கலி இந்த எஃப்ஐஐஸ் ஏன் நெட் செல்லர்ஸாக இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணம் பார்க்குறோம் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்ன, அதாவது எதுக்காக பங்குகளை விற்கிறாங்க, எதுக்காக ஐபிஓஸை வாங்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக பார்க்குறோம் அப்படின்னா எல்லா எஃப்ஐஐஸுமே வந்துட்டு ஒரே மாதிரியான இன்டென்ஷனோட வந்து ஷேர்ஸை வாங்குறது இல்லை. ஸோ அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சில பேர் ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸாக இருப்பாங்க. அதாவது ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே லாபம் பார்த்துட்டு வெளியேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து இந்த குளோபலி இருக்கக்கூடிய இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த ட்ரேட் டேரிஃப்ஸ் ஆகட்டும், இல்லை மற்றபடி இருக்கக்கூடிய இந்த குளோபல் காரணங்கள்லாம் வந்துட்டு அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சென்டிமெண்ட்டு. அதே மாதிரி இந்த ஐபிஓ வாங்குறவங்க எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ல வருவாங்க அப்படின்னா அவங்க ஒரு லாங் டேர்ம் மோட்டிவ்ல தான் வருவாங்க. ஸோ இந்த சொல்லணும்னா இந்த சாவரன் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் தான் வந்துட்டு இந்த ஐபிஓ வாங்குறவங்க வந்துட்டு ஒரு முனைப்பு காட்டுவாங்க. ஸோ பேசிக்கலி லிஸ்டட் ஷேர்ஸை வாங்குறவங்க ஒரு ஷார்ட் டேர்மில் பணம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ஐபிஓவை வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்தியாவோட இந்த லாங் டைம் க்ரோத் பொட்டன்ஷியல் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் இப்போ இந்த ஐபிஓ அப்படிங்கிறது ஒரு பஸ்ல இருக்கு. அதே மாதிரி இந்த FIIs அப்படிங்கிறவங்க இன்னும் நெட் செல்லர்ஸாகவே இருக்காங்க. ஸோ அடுத்த முக்கியமான காரணமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா அந்த வேல்யூவேஷன். ஸோ இப்போ இந்த லிஸ்டட் ஷேர்ஸோடைய விலையெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விலை அதிகரிச்சிருக்கிறதுனாலேயே எல்லாருமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இல்லை வித்துட்டு வெளியில் போயிடுறாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த ஐபிஓவில் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஏர்லி என்ட்ரி கிடைக்குது, ஒரு நல்ல வேல்யூவேஷனில் எனக்கு இந்த பங்குகள் கிடைக்குது அப்படின்னும் போது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு பெரிய அளவில் முனைப்பு காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐபிஓ அப்படிங்கிறது இந்த ஆங்கர் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பேஸ் ப்ரைஸ்லேருந்து ஒரு கம்மியான ஒரு நல்ல வேல்யூவேஷன்லேருந்து வாங்கி அது ஒரு நல்ல க்ரோத் அடையிற வரைக்குமே வந்துட்டு அந்த அந்த ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணியே வச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஆல்ரெடி லிஸ்டடான இந்த ஷேர்ஸை வாங்குறவங்க, அதாவது அதிக விலையில இருக்கும் ஆல்ரெடி, ஸோ அதை வாங்கினா அது இன்னுமே விலை அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அதில் முனைப்பு காட்டுறவங்க கம்மி அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் மார்க்கெட்டில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், ஸோ வெளிநாட்டு முதலீட்டாளர்களுடைய ஐடியா வந்துட்டு இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த ஐடியாவை வச்சு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸான நம்ம என்ன நினைக்கலாம், என்ன ஒரு முடிவுக்கு வரலாம், என்ன எப்படிப்பட்ட ஒரு அனாலிசிஸை பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ FIIs இந்தியாவில் ஷேர்ஸை வாங்கலை அப்படிங்கிறதுக்காக இந்தியா மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்துட்டு நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அது வந்துட்டு முற்றிலும் தவறானது. இன்னுமே வந்து சொல்ல போகணும்னா FIIs பிரைமரி மார்க்கெட்டில் வந்திருக்காங்க. அதனால சொல்ல போகணும்னா இந்தியாவுடைய க்ரோத் பொட்டன்ஷியல் மேலே FIIs இன்னுமே அதிக நம்பிக்கை கொண்டிருக்காங்க. அதனால தான் ஒரு ஆங்கர் இன்வெஸ்டர் மாதிரி ஐபிஓவில் வந்து அவங்க இனிஷியல் ஆஃபரிங்ஸை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஐபிஓஸ் மேலே ஒரு பெரிய முனைப்பு காமிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா ஐபிஓஸுமே வந்துட்டு சேஃப் கிடையாது. ஸோ ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எஃப்ஐஐஸும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரியான ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் வந்து அனாலிசிஸ் பண்ணி தான் நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணணும். ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு லாங் டேர்ம் வியூ வைக்கணும் அப்படிங்கிறத தான் பல ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸுமே வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ லிஸ்டடான ஷேர்ஸோடைய பல ஷேர்ஸோடைய வேல்யூவேஷன் வந்துட்டு உயர்ந்திருக்கு. ஸோ நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஷேர்ஸுடைய வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறீங்களா இல்லை விற்றுட்டு வெளியில் வந்து ஐபிஓ வாங்குறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் ஆகட்டும், இல்லை உங்களுடைய கார்பஸ் எவ்வளோ ஆகுன்றதாகட்டும், இல்லைன்னா நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இதே ஒரு ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா FIIs என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பழைய அப்பார்ட்மெண்ட் ஒன்று அவங்க வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அதை விற்றுட்டு இப்போ புதுசாக ஒரு லே அவுட்டில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீடை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது பழைய ஷேர்ஸ் வந்துட்டு இப்போ ஓவர் வேல்யூ ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக அதை ஒன்று விற்றுட்டோ இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணிட்டோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த ஐபிஓவை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ FIIs இன்னும் இந்தியாவில் நெட் செல்லர்ஸாக இருக்காங்களே அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் நியூஸா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி தான் பல பேரும் பார்க்குறாங்க. ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி இதை தொடர்ந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.